அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உண்மையிலே போட்டி என்பது வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒருவர் வெற்றி பெறுவார், அடுத்தவர் தோல்வி என்பது கருத்தல்ல, இரண்டாம் இடத்தை அடைவார். இரண்டாம் இடத்தை அடைந்தவர் நினைத்து கொள்ள வேண்டும், நானும் ஒரு வெற்றியாளர் தான், தோல்வி அடையவில்லை. ஏனென்று சொன்னால் பல போட்டிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அதிகமாக இங்கே இருக்கக்கூடியவர்களில் விளையாட்டு போட்டிகளை கண்டிருப்பீர்கள், ஃபைனல் மேட்ச்களை பார்த்திருப்பீர்கள். லாஸ்ட் ஓவரில், லாஸ்ட் பாலில் ஒரு பந்துக்கு இரண்டு ஓட்டங்கள் எடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் இரண்டு ஓட்டங்களையும் எடுத்திருப்பார்கள். சில சந்தர்ப்பங்களில் ஒரு ஓட்டத்தை எடுத்து அவர்கள் இரண்டாம் இடத்தை அடைந்திருப்பார்கள். உண்மையிலே அதை விடவும் ஒரு சிறப்பான ஒரு போட்டி என்றுதான் இந்த போட்டியை நாம் சொல்ல வேண்டும். இது போன்ற ஸ்டேஜுகளிலே, மேடைகளிலே அமர்ந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எவ்வித தயக்கமும் இல்லாமல், அஞ்சாமல், மனதைரியத்தோட ஓதக்கூடிய ஒரு காட்சியை இந்த இடத்திலே நாம் அனைவர்களும் கண்டு களித்தோம். இங்கே இருக்கக்கூடிய நலன் விரும்பிகள், விசேட அதிதிகள், மாணவர்கள், உலமாக்கள், ஏனையோர்கள் அனைவர்களும் யார் யாரெல்லாம் கண்டு களித்தார்களோ அத்தனை பேரும் இன்றைய இரவில் அவர்கள் பாக்கியசாலிகள் என்று தான் சொல்ல வேண்டும். இதைவிட சிறந்த ஒரு மஜ்லிஸ் உலகில் இருக்காது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மஜ்தமஅ கௌமும் ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹ் வ யததாரஸூன பைனஹும் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ கஷியத்துஹுமுர் ரஹ்மா வ ஹஃபத்ஹுமுல் மலாயிகா. அல்லாஹ்வுடைய இல்லங்களிலே ஒரு இல்லத்தில் ஒரு கூட்டம் மக்கள் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகின்றார்கள்.
அது ஒரு சிறிய கூட்டமாக இருக்கட்டும், பெரிய கூட்டமாக இருக்கட்டும், ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அந்த கூட்டத்திற்கு நிச்சயமாக கண்ணியம், உயர்வு, அந்தஸ்து இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு அல்லாஹுடைய சக்கீனத் இறங்குகின்றது, அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்குகின்றது. மலக்குமார்கள் அந்த கூட்டத்தை சூழ்ந்து கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸிலே உட்காரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு நசீபாக்கினான். அனைவர்களும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லிக் கொள்ளுங்கள். உண்மையிலே இந்த போட்டி ஒரு சில வித்தியாசமான இதுகளை நாம் இந்த இடத்தை பார்த்தோம். ஒன்று, இவர்களுக்கு தெரியாது 30 ஜுசுக்களிலே எந்த இடத்தில் இவர்கள் கேள்வி கேட்பார்கள். இங்கே உட்கார்ந்திருந்த நடுவர்களாக உட்கார்ந்திருந்த மூன்று முகங்களும் அவர்களுக்கு புதுசு. அத்தனையும் மீறி தைரியமாக உற்சாகத்துடன் அவர்கள் ஓதினார்கள். ஒரு விசேஷ குறிப்பம்சத்தை இந்த இடத்தில் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். 6 மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். 6 மாணவர்களில் எந்த மாணவரும் இரண்டாவது ஆளுக்கு தன்னுடைய கேள்வியை கொடுக்கவில்லை. 6 மாணவர்களும் பூர்த்தியாக ஓதி முடித்தார்கள். அல்லாஹு அக்பர். அதே போன்று போட்டி மிகவும் ஃபைட்டாகத்தான் போயிடுச்சு. மொத்தமாக ஒரு பிரிவுக்கு 39 புள்ளிகளை வைத்திருந்தோம். அதில் இரண்டாம் இடத்தை அடைந்தவர்கள் இரண்டாம் பிரிவு. இரண்டாம் பிரிவு 39 புள்ளிகளுக்கு 36 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். முதலாம் பிரிவு அவர்கள் 39 புள்ளிகளுக்கு ஒரு புள்ளி வித்தியாசத்தில் 37 புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், போட்டிகள் அனைத்தும் அழகான முறையில் நடைபெற்றது. இன்னும் ஒரு விடயத்தை இங்கே இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள் சொல்வதை விட நாம் சொல்லுவது மிகவும் பொருத்தம் என்று நினைக்கின்றேன். இத்தனைக்கும் இந்த இடத்தில் அவர்கள் வந்து அந்த 6 மாணவர்கள், 21 மாணவர்கள் பிரைஸ்களை தட்டிச் சென்றார்கள். இத்தனைக்கும் பின்னால் பாரிய ஒரு முயற்சி இந்த இடத்திலே நடைபெற்றிருக்கின்றது. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய இந்த கண்ணியமான ஹாஃபில்மார்கள், உலமாக்கள், இந்த உஸ்தாத்மார்கள்.
ஒரு டீம் வேக்காக, அதாவது ஒரு கூட்டு முயற்சியாக இவர்கள் ஈடுபட்டிருப்பது எமக்கு நன்றாக விளங்குகின்றது. பல கட்டங்கட்டமாக ஆறு ஆறு ஜுசுக்களாக வைத்து இவர்கள் செய்ததென்பதை இங்கே வாசிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்னுடைய உள்ளத்தில் ஓடியது. இவர்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த போட்டி ஆறு ஆறு ஜுசுவாக இவர்களுக்கு வைக்காமல் ஒரு இரண்டாக உடைத்து அல்லது ஒரே கட்டத்தில் வைத்து விடலாம். ஆனால் செய்வதை திறன்பட முறையாக மாணவர்களை முன்னேற்றத்துக்காக வேண்டி ஒவ்வொரு வாரமும் ஆறு ஜுசுக்களை கொடுக்கின்ற, ஐந்து ஜுசுக்களை, ஆறு ஜுசுக்களை கொடுக்கின்றார்கள். எதற்கு? குர்ஆனை அவர்கள் முராஜா செய்ய வேண்டும், மீட்டலை சரியாக செய்ய வேண்டும். இவர்களுடைய நோக்கமே என்னவென்று சொன்னால், இந்த கிஸ்பு ஷரீஆவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாடமாக்கி அந்த குர்ஆனை மறக்கக்கூடாது. அவர்கள் மௌத்து வரையும் மரணம் வரையும் அவர்களுடைய உள்ளத்தில் இந்த குர்ஆன் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இப்படியாக கன்சுல் குர்ஆன் என்ற தலைப்புங்கிலே மிகப்பெரிய ஒரு போட்டியை இவர்கள் நடாத்தியிருக்கின்றார்கள். உண்மையிலே இதற்கு பின்னால் இந்த உஸ்தாத்மார்களுடைய மிகப்பெரிய ஒரு முயற்சி நடைபெற்றிருப்பது என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த உஸ்தாத்மார்களுக்காக வேண்டி, குறிப்பாக அதிபர், நாயிபுல் முதீர், ஏனையோர்கள் அத்தனை பேருக்காக வேண்டியும் உங்களுடைய துஆக்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். இவர்களுடைய நடமாட்டங்களும் இந்த இடத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஒற்றுமையாகவும் ஒரு டீம் வேக்காகவும் இவர்கள் இந்த இடத்திலே ஈடுபடுவதை கண்ணால் பார்க்கும் சந்தர்ப்பத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொருவரும் இது தன்னுடைய வேலையாக எடுத்து அங்கே ஓடுகின்றார்கள், இங்கே ஓடுகின்றார்கள். ஒரு முறையாக பிரைஸ் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகான முறையில் பார்ப்பதற்கு ஒரு கண்குளிர்ச்சியாக விளங்கிச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் குர்ஆனுக்காக வேண்டி ஹித்மத் செய்து நாளை கியாமத்துடைய நாளையிலே அந்த குர்ஆன் உடையவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹும்ம ஜஅல்னா மின் அஹ்லில் குர்ஆன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.